நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். சில இளம் பிள்ளைகள், விடலை பிள்ளைங்க பேசிக்கும்போது அல்லது சினிமா டைலாக்ல கூட இந்த ஒரு டைலாக்கை எல்லாரும் கேட்க தவறி இருக்க மாட்டீங்க. போடாங்கொய்யால அப்படின்னு சொல்லி பேசுகிறத சிலர் நகைச்சுவையாக எடுத்துப்பாங்க, கோபமாக பேசுகிறவங்களாகவும் சில காட்சிகள் இருக்கும். ஆனால் இந்த கொய்யாலன்னு சொல்லும்போது என்னோட நினைவுக்கு வர்றது எதுன்னு சொன்னால் கொய்யா இலை தான். இந்த கொய்யா இலை டீ இருக்குது பாருங்க, இது ஒரு அற்புதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய, நல்வாழ்வை நமக்கு மீட்டு தரக்கூடிய ஒரு டீன்னு சொன்னால் நிறைய பேருக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் உண்மை அதுதாங்க. சமீபத்தில் நான் ஒரு அக்குபங்சர் மருத்துவரை நான் சந்திக்கும் போது அவர் சொன்ன அந்த தகவல் ரொம்ப எனக்கு வியப்பாக இருந்தது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது அவர்கிட்ட ஒரு 70 வயது முதியவர் ஒருத்தர் வந்து தனக்கு வந்து கண் பார்வை சரியாக தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறதாகவும், அதுக்கு டாக்டர்கிட்ட போய் அந்த பொறையை நீக்கக்கூடிய ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு போன போது அவர் பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி, நீங்கள் அதை பிளட் சுகர் லெவல் குறைஞ்சாதான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டதா வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். அந்த அக்குபங்சர் டாக்டரு அவரோட கண்ணொலியை மீட்டு எடுக்கிறதுக்காக ஒரு பக்கம் மருத்துவம் செய்துக்கிட்டே இருந்திருக்கிறார். அந்த நீடில் ஊசி மூலிமா தினசரி அந்த அக்குபங்சர் மருத்துவம் சிகிச்சை கொடுத்துருக்கிறார். அது இல்லாமல் கூடுதலாக இந்த கொய்யா இலையை ஒரு 4-5 இலையை எடுத்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணீர் போட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு சிறுந்தியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த கொய்யா இலையில் உள்ள அந்த சாரமெல்லாம் சத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணீரில் வந்த பிறகு ஒரு 10 நிமிடம் அல்லது 7 நிமிடத்துக்கு பிறகு இறக்கி வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். லேசாக துவர்ப்பு இருக்கும், அல்லது கொஞ்சம் சுவை வேணும்னு நினைக்கிறவங்க தேன் கலந்துக்கலாம். இது போல் ஒரு 2 நாள் குடித்தாலே போதும், அவங்களுக்கு சர்க்கரை நல்ல வண்ணம் கட்டுப்பாட்டுக்கு வர்றதை பார்க்கலாம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆங்கில மருத்துவத்தை போல் உடனடியாக குணமளிக்கக்கூடிய மருத்துவம் எதனா இருக்குதா, சித்த மருத்துவத்தில் இருக்குதா, இயற்கை மருத்துவத்தில் இருக்குதான்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. இந்த கொய்யா டீ குடிக்கிறவங்களுக்கு பெரும்பாலானவங்க நல்ல ஒரு தனக்கு குணம் ஏற்பட்டதாக சொல்ல கேட்டு இருக்கிறோம். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இன்னொரு விஷயம், எனக்கு சர்க்கரை நோயே இல்லை, கொய்யா டீ குடிக்கலாமா? தாராளமாக குடிக்கலாம். வாரத்துக்கு 2 முறை, 3 நாளுக்கு ஒரு முறை, அல்லது வாரத்துக்கு ஒரு முறை கூட கொய்யா டீயை வெறும் வயிற்றுல காலையில் நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னு சொன்னால் சர்க்கரை நோய் தனக்கு வந்துடும் அப்படின்னு ரொம்ப பயப்படுறாங்க பாருங்கள், அவங்க பயம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா அவங்க அப்பா அம்மா 2 பேருக்கும் சர்க்கரை நோய் இருந்திருக்கும். இங்கிலீஷ் டாக்டர் சொல்லியிருப்பார், உங்களுக்கும் சர்க்கரை வரத்துக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு இருப்பார். ஆனால் அது உண்மை இல்லைங்கிறது உண்மை.
ஆனாலும் கூட ஆங்கில மருத்துவத்தை நம்புகிறவங்க அதை பயப்படுவாங்க. அது போன்ற நபர்கள் என்ன பண்ணலாம், வாரத்துக்கு 2 நாள் அல்லது 3 நாளைக்கு ஒரு முறை காலையில் வெறும் வயிற்றுல கொய்யா இலை டீ போட்டு குடிக்கலாம். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்க்கரை நோய் வரவே வராது. என்ன நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.